இந்த பரிசுத்த தன்மை மனசுக்கு எதுக்கு இல்லை? எனக்கு தெரியல, எனக்கு கடவுள் தெரியுமா தெரியாதா? நான் பேசுறது உண்மையான யாருக்கு தெரியும்? எனக்கு தெரியும். அதுக்கான தண்டனை எனக்கு உண்டு. நீங்கள் எந்த மதத்தையோ எந்த சாமியோ நம்புறீங்கன்னா இந்து மதத்தில் லாஜிக்கை சொல்லி புரிய வச்சு அவனை வெளியேற்று வர முடியும். எல்லா சாமியாரும் இந்து மத லாஜிக்கை எடுத்து பேசினா வெளியேற்று வருவானுங்க. நிறுவன மதத்துலேருந்து வந்தவங்க கூட இருந்தால் பேசுவான். ஒரு வாசி யோகி எங்கேருந்து உருவானாரு? இந்து மதத்துலேருந்து தான் உருவாவார். ஒரு குரு எங்கேருந்து தான் உருவானாரு? இந்து மத கதைகளை சொல்லி தான் என்ன ஆவார்? உருவாவார். ஏன்னு கேட்டீங்கன்னா இங்கே அதுக்கான வழிகளை வச்சுக்கிறான். நல்ல பேருங்களை வர வச்சுக்கிறான். நாராயணன் ஒரு சாதாரண பேர், நரன் அயனம், மனிதனாக பயணிப்பவர். நல்லா இருக்குது, புரிஞ்சுக்க முடியும். புரிஞ்சுனா நானே நாராயணன், நாராயணனே நமக்கே பறை தருவான், பார்வோர் புகழ படிந்தேலோ எம்பாவாய். அபிஷ்டு அபி ஸ்டு, நம்ம அபியே இல்லையே, எங்கே ஸ்டூவாக வருது? அது பெஜாராயிடணும்.